வணக்கம். இந்தியாவை பல துண்டுகளாக வெட்டி இந்தியாவின் ஒற்றுமையை அழிப்பதற்காகத்தான் பாகிஸ்தான் பல தசாப்தங்களாக முயற்சி செய்து வருகிறது. பாகிஸ்தான் பல தீவிரவாத குழுக்களை வளர்த்துவிட்டு அந்த குழுக்களை பயன்படுத்தி ஒரு பிராக்சி யுத்தம் நடத்தி இந்தியாவை நிலைகுலையச் செய்ய முயன்று வருகிறது. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் சில பகுதிகளில் மட்டுமே சில பிரச்சனைகளை உருவாக்க முடிந்ததே தவிர பாகிஸ்தானின் ஆதரவு பெற்ற தீவிரவாத முயற்சிகளால் இந்தியாவுக்கு எந்த சேதத்தையும் விளைவிக்க முடியவில்லை. இப்போது ஜம்மு காஷ்மீர் கூட சாதாரண நிலைக்கு திரும்பி வருகிற ஒரு சூழ்நிலை உள்ளது. அந்த மாநிலத்திற்கு அரசியலமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு சில சிறப்பு அதிகாரங்களை வழங்கியதுதான் பாகிஸ்தான் தீவிரவாத குழுக்கள் அங்கு இவ்வளவு காலம் தங்கியிருக்க முடிந்ததற்கான காரணமாகும். இப்போது அந்த தீவிரவாத குழுக்கள் அனைத்தும் தமது மூட்டை முடிச்சுகளை தூக்கிக் கொண்டு பாகிஸ்தானுக்கு ஓடிப்போயிருக்கின்றன. அவர்கள் இப்போது அங்குள்ள சில அமைப்புகளையும் காகித அமைப்புகளையும் பயன்படுத்தி சில்லறை பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தானின் இந்த தீவிரவாத மிரட்டலால் இந்தியாவை எதுவும் செய்ய முடியவில்லை, ஒருபோதும் முடியாது. இந்த நிலையில்தான் இப்போது வங்கதேசம் இந்தியாவை சிதறடிக்க முடியும் என்று கனவு காண தொடங்கியிருக்கிறது. வங்கதேசத்தின் மிக முக்கியமான ஒரு அமைப்பாகும் ஜமாத்தே இஸ்லாமி அமைப்பு. வங்கதேசத்தை பொறுத்தவரை ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அங்கு இருந்தது, ஒரு எதிர்க்கட்சி இருந்தது, ஜனநாயக அமைப்புக்குள் இயங்கும் பல கட்சிகளும் இருந்தன. ஆனால் அந்த கட்சிகள் அனைத்தையும் இப்போது அவர்கள் மங்கச் செய்து விட்டார்கள். அதாவது அங்குள்ள தீவிரவாதிகள் ஷேக் ஹசீனா அரசை வெளியேற்றியதோடு வங்கதேசத்தில் அந்த கட்சிகளின் செல்வாக்கு அனைத்தும் மறைந்து போய்விட்டது. ஜமாத்தே இஸ்லாமி என்ற மத தீவிரவாத அமைப்பு தான் இப்போது வங்கதேசத்தை ஆள்கிறது. அவர்களின் சொல்படி நடக்கும் பாவை அரசுதான் இப்போது முகமது யூனுஸ் என்ற தீவிரவாதியின் தலைமையில் வங்கதேசத்தை ஆள்கிறது. அதனால்தான் பாகிஸ்தானுடன் அதிக நட்புறவை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் அந்த முட்டாள்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றுக்கு பிறகு பாகிஸ்தானும் வங்கதேசமும் இரண்டு தனி நாடுகளாக மாறின. அதன் பிறகு அவை இரண்டு நாடுகளும் பகை நாடுகளாகவே இருந்து வந்தன. ஆனால் ஷேக் ஹசீனாவை வெளியேற்றிய பிறகு அந்த இரண்டு நாடுகளும் அதிகம் நெருங்குவதை காண முடிகிறது. பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் வங்கதேசத்திற்கு செல்கிறார்கள், வங்கதேசத்தின் ராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தான் செல்கிறார்கள். பாகிஸ்தானில் இருந்து ஆர்டிஎக்ஸ் உள்ளிட்ட வெடிமருந்துகளை வங்கதேசம் இறக்குமதி செய்கிறது. வங்கதேசத்திற்கு எல்லா வகையான உதவியும் நாங்கள் எந்த நேரத்திலும் செய்வோம் என்று பாகிஸ்தான் வாக்குறுதி அளிக்கிறது. இவ்வாறு பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்திற்கும் இடையே இப்போது ஒரு புதிய நட்பு நிறுவப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் வங்கதேசத்தின் சில சில்லறை தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் தீவிரவாதிகள், தீவிரவாதி யூனுஸ் உள்ளிட்டவர்கள் இப்போது வடகிழக்கு மாநிலங்களை ஏதோ செய்துவிடலாம் என்ற நிலையில் சில அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார்கள். முகமது யூனுஸ் என்ற முட்டாள் சீனாவுக்கு சென்று வடகிழக்கு மாநிலங்கள் நிலம் சூழ்ந்த பிரதேசமாகும் சிலிகுரி பகுதியை பிடித்துவிட்டால் பிறகு இந்தியாவின் அந்த பகுதியை நாம் கைப்பற்றலாம் என்ற வகையில் மோகன வாக்குறுதிகள் அளித்து பேசியதை பார்த்திருந்தோம். அது மட்டுமல்ல, முகமது யூனுஸ் அரசு பாகிஸ்தானில் இருந்து வந்த சில ராணுவ அதிகாரிகளுக்கு வடகிழக்கு மாநிலங்களையும் வங்கதேசத்தின் பகுதியாக காட்டும் வரைபடத்தை பரிசளித்ததையும் கண்டோம். அவை அனைத்துமே இந்தியாவை மிகவும் கோபப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளாகும். இப்போது ஜமாத்தே இஸ்லாமியின் ஒரு முன்னாள் தலைவர் அப்துல்லாஹின் அமான் ஆஸ்மி என்பவன் இந்தியாவை சிதறடிக்காமல் வங்கதேசத்திற்கு இனி உறக்கம் வராது என்று கூறியிருக்கிறான்.
அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவர்கள் ஏதோ செய்ய தொடங்கி இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அது வேறொன்றுமில்லை, பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டு இந்தியா வங்கதேச எல்லை வழியாக தீவிரவாதத்தை வலுப்படுத்தும் செயல்பாட்டிற்கு இப்போதே அவர்கள் வெடிமருந்து ஏற்றிவிட்டார்கள் என்று தெரிகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்தியாவை சிதறடிக்காமல் இனி உறக்கம் வராது என்று ஆஸ்மியை போன்ற ஈனர்கள் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். சிட்டகாங் மலைப்பாதை என அறியப்படும் இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள வங்கதேச பகுதிகளில் வங்கதேச அரசுக்கு எதிராக சில ஆயுதப்படை அமைப்புகள் செயல்படுகின்றன. அந்த ஆயுதப்படை அமைப்புகளுக்கு எல்லா வகையான ஆதரவும் ஆயுதங்களும் பணமும் கொடுப்பது இந்தியாதான். அவர்களை பயன்படுத்தித்தான் வங்கதேசம் என்ற நாட்டை இந்தியா நிலைகுலைய செய்கிறது என்ற புதியதொரு குற்றச்சாட்டை இப்போது முன்வைத்துள்ளான் அந்த ஆஷ்மி என்பவன். அதாவது பாகிஸ்தான் எவ்வாறு தீவிரவாத செயல்களை செய்துவிட்டு இந்தியா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்குமோ அதேபோல் இப்போது இவன் குற்றம் சாட்டியுள்ளான். எனவே பாகிஸ்தான் தீவிரவாத குழுக்களின் செயல்பாடுகளை வங்கதேசத்திற்கு விரிவுபடுத்தும் வேலைகளை அந்த ஈனர்கள் தொடங்கிவிட்டார்கள் என்பது தெளிவாகிறது. லஷ்கர் ஏ தொய்பா வங்கதேசத்தில் சிறிய அளவில் செயல்பட தொடங்கியிருப்பதாக அறிய முடிகிறது. அது மட்டுமல்ல, ஜெய்ஷே முகமதின் பெண்கள் பிரிவும் வங்கதேசத்தில் வலுவாக செயல்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக ஒரு உயர்மட்ட லஷ்கர் ஏ தொய்பா தீவிரவாதி வங்கதேச விமான நிலையத்தில் வந்து இறங்கியதும் அவனை வங்கதேசத்தின் சில தலைவர்கள் வரவேற்றுள்ளார்கள். அங்கிருந்து நேரடியாக இந்தியா வங்கதேச எல்லை பிரதேசங்களுக்கு அவன் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளான். அங்கு சில சந்திப்புகள் மற்றும் பிற நடவடிக்கைகளை அவன் மேற்கொண்டதாக இந்திய ரகசிய புலனாய்வு நிறுவனங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அங்குள்ள இளைஞர்களை தீவிரமயமாக்கி அங்கு தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு துவக்கம் குறித்து அங்கு ஒரு தீவிரவாத வலையமைப்பை உருவாக்குவது அவர்களின் திட்டமாக உள்ளது. அதன் மூலம் இந்தியா வங்கதேச எல்லையில் கூடுதலான குழப்பத்தை உருவாக்குவதற்காகவே பாகிஸ்தானும் வங்கதேசத்தின் ஒரு பிரிவினரும் சேர்ந்து அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதற்கு அங்குள்ள மக்களின் ஆதரவு மிகவும் குறைவாகவே உள்ளது. இந்தியா வங்கதேச எல்லைகளின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளைப் போலவோ கட்டுப்பாட்டு கோடு போலவோ மிகவும் மூடப்பட்டதாகவோ அல்லது மிகவும் பாதுகாப்பானதாகவோ இல்லை. சாதாரணமான ஒரு கம்பிவேலி மட்டுமே இருக்கும். அதுவும் இல்லாத பகுதிகளும் உள்ளன. அங்கெல்லாம் பெருமளவில் படை நிறுத்தங்களும் இல்லை. அமைதியான எல்லை பகுதியாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போது இந்தியா வங்கதேச எல்லையில் நமது படைகள் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கின்றன. எந்த நேரத்திலும் அங்கு சென்று சேர்வதற்கு தயாராகவும் இராணுவம் மற்ற இடங்களில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, வங்கதேசத்தில் இருந்துள்ள ஊடுருவலையும் அதோடு எல்லைக்கப்பால் நடைபெறும் செயல்பாடுகள் குறித்தும் மிக கூர்மையாக கண்காணித்து வருகிறது பாரதம். அதனால் தான் இப்போது ஜமாதே இஸ்லாமி போன்ற சில அமைப்புகளின் தலைவர்கள் இந்தியாவிற்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். சிலிகுரி பகுதியை எளிதாக கைப்பற்றிவிடலாம் என்று கருதியிருந்தார்கள் அவர்கள். சீனாவும் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் வங்கதேசமும் சேர்ந்து அதற்கான சூழ்ச்சி நடத்தியதற்கான ஆதாரங்களும் கிடைத்திருக்கின்றன.
அதைத் தொடர்ந்து இந்தியா அங்கு இராணுவ இருப்பை பெருக்குவதோடு அந்த பகுதியை ஒரு இரும்பு கோட்டை போல் வலுப்படுத்தி வருகிறது. அதாவது மிக நவீனமான ஆயுதங்கள், மிக நவீனமான யுத்த விமானங்கள், மற்ற அமைப்புகள், தகவல் தொடர்பு அமைப்புகள் அனைத்தும் அந்த பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டு பெரும் படையிருப்பை இப்போது அங்கு இந்தியா உறுதி செய்துவிட்டது. எல்லை பிரதேசங்களில் வங்கதேசம் ஏதேனும் சாகசங்களுக்கு முனைந்தால் உடனேயே பதிலடி கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் இப்போது இந்தியா தயார் செய்துவிட்டது. பாகிஸ்தானுக்கு அல்லது பாகிஸ்தானின் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஜமாதே இஸ்லாமியும் அதேபோல் வங்கதேச அரசும் இந்தியா வங்கதேச எல்லையில் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு கொட்டேஷன் வழங்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாகிஸ்தான் சீண்டினாலும் வங்கதேசம் சீண்டினாலும் இனி இந்தியா கொடுக்கும் பதிலடி அவர்களின் இருப்பையே கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. அத்தகைய ஒரு அடியை கொடுக்க இந்தியா தயாராகும் நிலையில் அமெரிக்காவையும் மற்ற இந்திய விரோத சக்திகளையும் பிரச்சனைக்குள் கொண்டு வர நிச்சயம் முயற்சிப்பார்கள் பாகிஸ்தானிகளும் வங்கதேசிகளும். அமெரிக்கா அல்ல, எந்த கொம்பனாக இருந்தாலும் இந்தியா பயந்து பின்வாங்காது என்பதை ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளது. ஜெய்ஹிந்த்.